ஹலோ பீப்புள்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் வந்திருக்கிறது Zero Point Lakshmi. யாருங்க நாளைக்கு எட்டு மணி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது? ஆ, ஆறு மணிக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம் காலையில், ரைட்டா? ஸோ விக்யா ஃபேன்ஸ் வந்து வேறு லெவல் ஹாப்பியில் இன்றைக்கே இருந்துகிட்ருக்கோம். இந்த ஸ்டார்ட் மியூசிக் அப்டேட்டை வேறு போட்டு போட்டு இன்னும் டியூன் பண்ணி விட்டுட்டே இருக்காங்கல்ல. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்காங்கங்க நாலு பேருமே, ரொம்ப சூப்பர் க்யூட்டுங்க. எனக்கு காவேரியோட அந்த காஸ்டியூம் ரொம்ப பிடிச்சிருக்குல்ல. அஹ் நம்மளுடைய ஹீரோஸ் ரெண்டு பேருமே சிம்பிளாக க்யூட்டாக இருக்காங்க. ஸோ ராகினியும் க்யூட்டு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லக்ஷ்மி பிரியா சைட்லேருந்து ஏதாச்சும் ஸ்டோரி இருந்தால் ஒருவேளை பர்த்டே விஷயம் இருக்குமோ? இல்லை இல்லை, அவங்க பர்சனலாக எல்லாம் ஷேர் பண்ணிடுவாங்க. இருந்தாலும் அப்படி ஒன்று தோணிகிட்டே இருந்துச்சு. இருந்தாலும் அவங்களோட சைட்லேருந்து அட்லீஸ்ட் இந்த அப்டேட்டாச்சும் வந்துச்சு அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். ஸோ இந்த இடத்துல வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எல்லாருமே சிறகடிக்க ஆசை டீமும் நம்மளுடைய எம்என் டீமுமே சேர்ந்து ஒரு அழகான ஒரு செல்ஃபி. எப்பவுமே பிரியங்கா எல்லாத்துக்கூடயும் ஒரு அழகான செல்ஃபி போஸ்ட் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் மொமெண்ட்டும் இருக்குது. எக்கச்சக்கமான ஃபன் இருக்குது. இருந்தாலும் அந்த ஒழுங்கா பாடு ஸ்ப்ரே அடிச்சு போடுவேன்ல, ஒழுங்கா பாடாமல் ஸ்ப்ரே அடித்து அங்கே ஒரு சின்ன குட்டி ரொமான்ஸு விஜய் காவேரிக்கு ஏற்பட்டிருக்கு. அது சந்தோஷமான விஷயம். கண்டிப்பாக நாளைய ஷோ அவங்களுடைய ஃபன் அன்லிமிட்டடாக நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம். உண்மையுமே சொல்லணும், நல்ல ஜாலியாக இருக்க போகுது. அவங்களே அதை மென்ஷன் பண்ணுறாங்க பாருங்கள், ஃபன்னாக இருக்குது, ஜாலியாக இருக்குது அப்படின்ட்டு. அப்படின்னா இன்னும் சம்பவம் இருக்குது அப்படிங்கிறதான். சரி, காலையில் நேரமாக சண்டே கூட தூங்க விட மாட்டேங்கிறாங்களே என் மைண்ட் வைஸ். பிரணவை வச்சுட்டு நான் அழுங்காமல் எந்திரிச்சு இந்த வீடியோலாம் பார்க்க முடியலங்க, கஷ்டமாக இருக்குது. ஏதோ சிபிஐ வேலை பண்ணுற மாதிரியே இருக்குது வாழ்க்கை. சரி, எனிவேஸ் உங்களுடைய கருத்துக்கள். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க. உங்களோட ஸ்மைல் பார்க்கும்போது இன்னைக்கு ஃபுல்லாக மனசு நிறைஞ்சிருக்குல்ல ஏதோ ஒரு விஷயத்தில், இல்லையா? அது நம்மளுடைய சுவாமி லக்ஷ்மி பிரியானால. ஸ்டேடியம்.